அவர் வந்து ஆரம்பித்து அதை போய் தடுத்து நிறுத்தணும் போகணுன்றது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்பயுமே அது மாதிரிலாம் கிடையாது. தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அது ஜனநாயக உரிமை, அவங்கவுங்க ஆரம்பிப்பாங்க. அதை தடுத்து நிற்கிறது எங்களோட நோக்கம் கிடையாது. இது ஆட்சிக்காக வரக்கப்பட்ட இயக்கம்லாம் கிடையாது. எங்கே தமிழன் நல்லா இருந்தாலும் நாங்கள் பாராட்டுவோம், எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. பவள விழாவை கொண்டாடுகிற ஒரே ஒரு மாநில கட்சி இந்தியாவிலே ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் நாங்கள் யாரை கண்டும் நாங்கள் பொறாமப்பட மாட்டோம், தடுக்க மாட்டோம். முடிந்தாலும் நாங்கள் வாழ்த்து சொல்லுவோம் ஒழிய அதற்காக நாங்கள் வந்து தடுக்க மாட்டோம் எந்த காலத்திலையும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
ஏற்கனவே சட்டமன்றத்தை நாங்கள் தான் அறிவித்தோம். நாங்கள் அது உங்களுக்கே தெரியும். நாங்கள் அவனியாபுரம் பாலன்றது நாங்கள் தான் அறிவித்தோம். அது வந்து இப்போ வந்து க திட்ட மதிப்பீடு தயார் பண்ணுற நிலையில் இருக்குது. அது
சார், இந்த தெற்கு வாசல் பாலம் பணிகள் எப்படி சார்?
ஆ
ஆர்ஓபி அது ரொம்ப பழைய ஆர்ஓபி, ரொம்ப கட்டமாகிற நிலைமையில இருக்கு.
கட்ட போகிறோம். அடிஷனல் பிரிட்ஜ் கட்ட போகிறோம்.
அடிஷனலாக இல்லை, அதிலே கூடுதலாக ஒன்று பாலத்தை அமைக்கலாம்னு ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க.
நெடுஞ்சாலைத்துறை தரப்புல இருந்து ரயில்வே நிர்வாகத்துக்கு
கூடுதலாக கூடுதலாக ஒன்று அமைக்கணும் அப்படின்னு அந்த டிராஃபிக்கை கணக்கு வச்சு கூடுதலாக ஒரு பாலத்தை அமைக்கலாம் அது கூட அப்படின்னு ஒரு திட்ட மதிப்பீடு இருக்குது.
அதான் சார் அந்த அதான் சார் அந்த புது பாலத்துக்கு புது பாலம் கட்டுறது தொடர்பாக நெடுஞ்சாலைத்துறை தரப்புல இருந்து ரயில்வே நிர்வாகத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சதாகவும், அது ரயில்வே நிர்வாகம் வந்து எங்களால் கட்ட முடியாது அப்படின்னு ஒரு ஒரு தகவல் சொன்னதாகவும் ஒரு
இல்லை, இப்போ நம்ம ஃபண்ட்லேயே கட்டுறோம்.
அவங்க கட்ட மாட்டாங்க. என்ன அதில் ஒரு விஷயம் கொள்ளுங்க. பொதுவாகவே பொதுவாக வந்து ரயில்வே பாலம் கட்டுகிற பொழுது போக்குவரத்து செறிவு அடிப்படையில் தான் வந்து ரயில்வே பாலத்தை அனுமதிப்பாங்க. ஒரு லட்சத்துக்கு மேலே இருந்த போக்குவரத்து செறிவு இருந்தால் அவங்க ஐம்பது சதவீதம் வந்து அவங்க பணம் தருவாங்க. நம்ம மாநில அரசாங்கம் ஐம்பது சதவீதம் போட்டு கட்டணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர் தமிழ்நாடு முழுவதும். அந்த போக்குவரத்து செறிவு கம்மியாக இருக்குன்னு சொன்னாக்கா அனுமதி மட்டும் தான் தருவாங்க, மாநில அரசாங்கத்தை பணத்தை தான் முழுசும் கட்டணும். ஆனால் அவங்க வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே இல்லைன்றதால அவங்க வந்து இல்லை நாங்கள் பணம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் முழுமையாக மாநில அரசாங்க நிதியில் கட்டலான்றது தான் இப்போ எங்களை பொறுத்தளவுக்கு அது. ஆனால் அவங்க வந்து பர்மிஷன் கொடுக்கணும் எப்பயுமே, அது இல்லை நாங்களாக பண்ணிக்க முடியாது. அந்த நிலையில் இருக்குது இப்போ. ரைட்.
பொலிட்டிக்கல் சம்பந்தப்பட்ட ரெண்டு மூணு கேள்விகள்.
எதுக்கு பொலிட்டிக்கெல்லாம் இப்போ தலைவர் இல்லாத போது நீங்களாம் பொலிட்டிக்கலாக கேள்வி கே ஆ
இல்ல, அதாவது வந்து விஜய் இல்ல இல்ல விஜயுடைய கட்சியும் வந்து விஜயோட கட்சியும் வந்து தடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க, அவருடைய திரைப்படத்தை தடுப்பதற்கு முயற்சி பண்றாங்க. இதெல்லாம் ஒரு அரசியல்.
அதெல்லாம் தவறான செய்திகள். அதெல்லாம் இல்லை இல்லை இருங்க நான் சொல்கிறேன் விடுங்க.
இல்ல சார், இல்ல சார், அரசியல்.
அவர் அவர் நம்முடைய நண்பர் தான் அவர். அதெல்லாம் தவறான செய்திகள் எப்பொழுதுமே சொல்கிறேன் நான். பொலிட்டிக்கலாக எதை வேணாலும் வாரி விட்டுட்டு போக முடியாது. அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லும் போதே வந்து தலைவர்கிட்ட சொல்லும்போது வாழ்த்துக்கள் சொன்னார். அதே மாதிரி திரையுலகத்தில் வந்து திராவிட கலைவேந்தனாக இருந்து நம்முடைய இயக்கத்திற்கு வந்து இளைஞரணியாகி இப்போ வந்து அமைச்சராக இருக்கிற தம்பி உதயநிதி கூட கேட்குற பொழுது என் நண்பர் அவர் க ஆரம்பிப்பதற்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோன்னு சொல்கிற மனப்பக்கத்தில் தான் திமுக இருக்குது ஒழிய அவர் வந்து ஆரம்பித்து அதை போய் தடுத்து நிறுத்தணும் போகணுன்றது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்பயுமே அது மாதிரிலாம் கிடையாது. தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அது ஜனநாயக உரிமை, அவங்கவுங்க ஆரம்பிப்பாங்க. அதை தடுத்து நிற்கிறது எங்களோட நோக்கம் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் என்பதே என்னென்னா தமிழர்களுடைய வளர்ச்சிக்காக, தமிழர்களுடைய வாழ்வு ஆதாரத்திற்காக, தமிழன் எங்கேயோ கீழே கிடந்தவனை தூக்கி மேலே விடணுன்ற அந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இயக்கம். இது ஆட்சிக்காக வரக்கப்பட்ட இயக்கம்லாம் கிடையாது. எங்கே தமிழன் நல்லா இருந்தாலும் நாங்கள் பாராட்டுவோம், எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. ஆனால் ஜனநாயகத்தை யாருனாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், அதை தடுக்கக்கூடணுன்ற எண்ணம் இம்மியளவும்.
இந்த இயக்கத்தில் இருக்கிற யாருக்குமோ இந்த இயக்கத்திற்கோ தலைமைக்கோ யாருக்கும் அந்த எண்ணம் கிடையாது. யாருனாலும் இயக்கம் ஆரம்பிக்கலாம், யாருனாலும் வளரலாம். எத்தனையோ இயக்கத்தை தமிழ்நாடு பார்த்துன்னு இருக்குது, எத்தனையோ இயக்கம் வந்திருக்குது, எத்தனையோ இயக்கம் போயிருக்குது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகன்றது உங்களுக்கே தெரியும், எழுபத்தி ஐந்து ஆண்டு காலங்களை கடந்து பவள விழாவை கொண்டாடுகிற ஒரே ஒரு மாநில கட்சி, இந்தியாவிலே ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் நாங்கள் யாரை கண்டும் நாங்கள் பொறாமப்பட மாட்டோம், தடுக்க மாட்டோம். முடிந்தால் நாங்கள் வாழ்த்து சொல்லுவோம் ஒழிய அதற்காக நாங்கள் வந்து தடுக்க மாட்டோம் எந்த காலத்திலையும்.
ஒரு அனுபவம் மிக்க ஒரு மூத்த அரசியல்வாதியா வரக்கூடிய நடிகர்கள் வந்து இனிமே நாடாள முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா சார்?
சார், இந்த மா
இல்லை இல்லை, அது வந்து எப்படின்னு கேட்டால் மக்கள்கிட்ட வந்து இந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு எப்படி மக்கள் முடிவு பண்ணுறாங்கன்னா, இயக்கங்கள் எத்தனையோ இயக்கங்கள் வரலாம். தேர்தலை பொறுத்தளவுக்கு என்னுடைய அனுபவம் நீங்கள் சொன்னதால் சொல்கிறேன். நான் எட்டு முறை தேர்தல் நின்றுருக்கிறேன். நான் பதிமூணு வயசுலேயே தந்தை பெரியாரை பார்த்து அந்த பொதுக்கூட்டத்தில் த பார்த்து விட்டு நான் அந்த உணர்வோடு இன்றைய வரைக்கும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஆள். நான் மக்களுடைய கஷ்ட நஷ்டங்களை அறிந்து அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு நாம் எந்த அளவுக்கு ஈடு கொடுக்கிறோமோ, அவங்களுடைய பிரச்சனை எந்த அளவுக்கு நான் தீர்க்கலாம் என்று முயற்சி செய்கிறோமோ, அவர்கள் தான் தேர்தல் காலங்களில் மக்கள் ஆதரிக்கிறாங்களே ஒழிய, அதனால் வந்து நாம் வந்து வேறு ஒரு எண்ணங்களோடு வந்து போகிறதுன்றது சரி வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து என்டிஆர் வந்து ஒரு கட்சி ஒன்று ஆரம்பித்தார், அவர் சக்ஸஸ் ஆனார், இல்லைன்னு மறுக்க முடியாது. தமிழ்நாட்டில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து மூன்று முறை பொருளாளராக இருந்தவர், இரண்டு முறை உதயசூரியனில் பரங்கிமலையில் வென்றவர், நாற்பது ஆண்டு காலம் அண்ணன் கலைஞருக்கு நண்பராக இருந்தவர். திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவராக ஒருத்தர் இருந்தவர் போய் அங்கே ஒரு கட்சி ஆரம்பித்தார், அந்த கட்சி வெற்றி பெற்றது. திராவிட முன்னேற்ற கழக பொருளாளராக, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினராக, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறு சேமிப்பு திட்டத்தினுடைய, ஏன்னா அது கேபினட் அந்தஸ்து இருந்தவர் ஒருத்தர் அரசியல்வாதியாக ஒரு கட்சி போய் அவருக்கு அவருக்கு இருந்த ஏதோ அது அவங்களுடைய பர்சனல், அது எங்களுக்கெல்லாம் தெரியாது, எங்கள் வயசுக்கெல்லாம் தெரியுது வாய்ப்பில்லை.
உண்மையிலே தெரியாது.
ஆனால் ஒரு அரசியலாக அவர் அரசியல்வாதியாகத்தான் மக்கள் அவர்களை பார்த்தாரே ஒழிய நான் நினைக்கிற மாதிரிலாம் பார்க்கல. ஏன்னா நீங்கள் எல்லாம் புரிஞ்சுங்க, நீங்கள் நான் பிரச்சனை தாண்டி சொல்கிறேன் உங்களுக்கு, இதுதான் உண்மையான நிலைமை ஒழிய அதற்கு பின்னால் எத்தனையோ வந்து நடிகர் நண்பர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க, எத்தனையோ பேர் வந்து தேர்தல் நின்றுருக்கிறாங்க. இந்த மண்ணை சார்ந்த என்னுடைய அருமை சகோதரர் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர்ன்ற அளவுக்கு கூட எட்டி பிடிச்சிருக்கிறார். ஆனால் அந்தந்த கட்சிக்கு யார் வராங்களோ அவங்க எந்த அளவுக்கு மக்களிடத்திலே வந்து அவங்க ஈடுபாடோடு பயணிக்கிறார்களோ, எந்த அளவுக்கு மக்களுடைய நேசிக்கிறார்களோ, அதுதான் வந்து தேர்தல் நேரத்தில் ஓட்டா மாறுமே ஒழிய அது வந்து இவங்க ஆரம்பித்தாங்க அவங்க ஆரம்பித்தாங்க அதெல்லாம் எப்படிங்கிற என்ன கேள்வி கேட்டால் எனக்கு சொல்ல தெரியாது. என் அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது.
சார் இந்த மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கிறதுக்கு தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறை ஊழியர்கள் மத்தியில எதிர்ப்பு தெரிவித்து தெரிவிக்கப்பட்டது.
யார்?
மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கிறது மூலமா மாநில நெடுஞ்சாலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சாலைகள்லையும் சுங்க கட்டணம் வசூலிக்க வசூலிக்கப்படும் அப்படின்னும், அதனால நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்ஸ்கில்டு ஊழியர்களுக்கான வாழ் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அப்படின்னும் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்க கிளம்பி
ஆ இது வரைக்கும் ஒன்றும் தெரியல எனக்கு தெரிஞ்சு. நான் அதாங்க, நான் அது இல்லை இல்லை அது எல்லாம் தெரியாது எனக்கு, அதெல்லாம் தெரியாது.
தொடர்ந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. மகளிர் பொறியாளர் பலமுறை ஆர்ப்பாட்டம்
நாம் அமைச்சர், அந்த துறையோட அமைச்சர், நீங்கள் தான் கேள்வி கேட்குறீங்க. என்கிட்ட அதை மாதிரி வந்து யாரும் வந்து நீங்கள் வந்து இதை மாதிரி நீங்கள் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு வந்து யாரும் என்னிடத்துல வந்து இது வரைக்கும் எனக்கு அது அ- என்கிட்ட இது வரைக்கும் மனுவும் நான் கொடுக்கல, அது ஒன்றும் பண்ணலை.
அப்ப ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்ததே உங்களுக்கு தெரியாது.
ஏன்னா இது கிட்டத்தட்ட வந்து இந்த துறையை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த துறையில் ப பயணிக்கிறார்கள். கீழே வந்து நீங்கள் சொல்கிறீங்களே, யாரோ சாலை பணியாளர் போட்டதே பத்தாயிரம் பேர் கலைஞர் தான். அதில் வந்து ஆரம்பித்து தலைமை பணியாளர் பத்து அலகு இருக்குது, அது வரைக்கும் இருக்கிறாங்க. ஆனாலும் யாரும் வந்து இது மாதிரி அதெல்லாம் ஆரம்பிக்கக்கூடாது, போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் என்னிடத்துல இது வரைக்கும் மனுவும் கொடுக்கல, தன்னுடைய அதிருப்தியும் தெரிவிப்பதில். நன்றி, வணக்கம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.